எல்லா பெரிய ஸ்டார்ஸோடையும் அண்ணன் வந்து படங்கள் பண்ணிருக்கீங்க. எப்போ ஏகே சாரோட படம் பண்ண போறீங்க? நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு.
Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி ரெண்டு படத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. இதில் AK64 யார் பண்ணுவா அப்படின்ற மாதிரி பயங்கரமான கேள்வி ஃபேன்ஸ் இருக்கு. ஏன்னா நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ ரேஸுக்கு போயிட்டாரு. ரேஸை முடிச்சதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு அப்டேட்டாக இருந்தாலும் அடுத்த படத்தை பற்றி வரும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஆங்கர் எல்லாத்துக்கூடயும் படம் பண்ணிட்டீங்க, விஜய் சார் கூட பண்ணிட்டீங்க, கமல் சார் கூட பண்ணிட்டீங்க, ரஜினி சார் கூட பண்ணிட்டீங்க. இந்த விஷயத்தை நான் கேட்கணும்னு நினச்சேன், நம்ம ஏகே கூட எப்போ பண்ண போறீங்க, அடுத்த படமாக எதிர்பார்க்கலாமான்னு கேட்டதுக்கு லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஜித் சார் கூட பண்ணும் அப்படின்றது என்னோட மிகப்பெரிய ட்ரீம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் கூட பண்ணுவேன். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும்னு நினைக்கிறேன். அஜித் சார் வந்து இப்போ பிஸியாக இருக்காரு. அஜித் சார் கூட பண்ணும் அப்படின்றது எனக்கும் ஆசையாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கைஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்ஸுக்கு வந்து நம்ம ஏகே அண்ட் லோகேஷ் கனகராஜ் காம்போ வந்து உருவாகணும்னு சொல்லிட்டு பயங்கரமான ஆசையில் இருக்கும். ஒரு ட்ரீம் பேர்னு கூட சொல்லலாம். பிரசாந்த் நீல், ஆதிக்க ரவிச்சந்திரன் அண்ட் நம்ம மகிழ் திருமேனி. ஸோ இந்த மாதிரி புது லைன் அப்பில் வந்துட்டுருக்காரு நம்ம ஏகே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரணும், லோகேஷ் கனகராஜ் சார் கூட வந்து பண்ணணும் ஒரு படம் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஆசையாக இருக்குது. அதில் எல்சிக்குள்ள ஏகே கொண்டு வந்து நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா பயங்கரமான வெயிட்டான ஒரு ரோலை கொடுத்து கூட நடிக்கிற வில்லன் கேரக்டருக்கும் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்து படத்தை எடுத்தார் அப்படின்னா அது வேற லெவலில் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் ஏகே அந்த காம்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டார்க்கஸ்டான காம்போவாக இருக்குது. நினச்சி பார்க்கும்போதே ஊஸ் பம்ப்ஸ் கிளம்புது கைஸ். ஓகே, இப்போ லோகேஷ் கனகராஜ் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அந்த மேடையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அஜித் சார் கூட படம் பண்ணுவேன் அப்படின்னு இருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்னன்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.